Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு கலந்து பேச நந்தா இணைந்திருக்கிறார். வணக்கம் நந்தா.
வணக்கம் தேவி.
Naam tamilar கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவங்களுடைய வழக்கு வந்து நாளுக்கு நாள் போயிட்டே இருக்கு. இப்ப உச்சநீதிமன்றத்துல இருந்து இடைக்கால தடை வந்து விதிச்சிருக்கிறாங்க. என்ன நடந்திருக்கு நந்தா?
Naam tamilar கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர் மேலே வந்து நடிகை விஜயலட்சுமி புகார் கொடுத்துருந்தாங்க. அந்த புகார் வந்து பல்வேறு காலகட்டங்களில் பல்வேறு விதமாக பரிணமிச்சு இப்போ கடைசியாக வந்து உயர்நீதிமன்ற உத்தரவுக்கு வந்துருந்துச்சு. என்னென்னா 2023 கடைசியாக வழக்கு கொடுத்துட்டு திருப்பி அதை வாபஸ் வாங்கிட்டாங்க. ஆனாலும் 2011 அவங்க முதல் மாட்டி புகார் கொடுத்த அடிப்படையில் ஒரு எஃப்ஐஆர் போடப்பட்டிருக்கு. நான் ஒரு அரசியல் கட்சி தலைவர், என் பேருக்கு களங்கம் ஏற்படுத்தும் விதமாக அந்த எஃப்ஐஆர் இருந்துக்கிட்டே இருக்குது, அதனால் அந்த எஃப்ஐஆரை வந்து நீங்கள் ரத்து பண்ணணும் அப்படின்னு ஹைகோர்ட்டுக்கு போயிருந்தார். இளந்தரன் விசாரித்து அன்றைக்கே தீர்ப்பு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தார். இப்போ வந்து அதில் வந்து என்ன பண்ணிட்டாங்க, 12 வாரம் டைம் கொடுத்து போலீஸ் விசாரிக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. போலீஸ் வந்து விசாரித்து அதில் நிறைய சிக்கல்கள்லாம் ஏற்பட்டுச்சு. விஜயலட்சுமிகிட்ட போயிட்டு ஸ்டேட்மெண்ட் வாங்கிட்டு வந்தாங்க. சீமான் வீட்டில் நோட்டீஸ் ஒட்டினது, அந்த பாதுகாப்பில் இருந்த நபரை கைது பண்ணது, அந்த கலவரங்களுக்கு பிறகு சீமான் வந்து வளசரவாக்கம் காவல் நிலையத்தில் போன வாரம் ஆஜராகி, வெள்ளிக்கிழமை இரவு நினைக்கிறேன் ஆஜராகி, 28ஆம் தேதி ஆஜராகி அதுக்கு பிறகு வந்து வந்தார். இந்த நிலையில தான் வந்து இதுக்கு இடைக்கால தடை விதிக்கணும் அப்படின்னு உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு மனு வந்து சீமான் தரப்பில் தாக்கல் பண்ணப்பட்டுச்சு. அந்த வழக்கு வந்து இன்னைக்கு ஜஸ்டிஸ் நாகரத்னா பெஞ்சில் விசாரணைக்கு வந்துச்சு. அதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இப்போ சீமான் தரப்பு வந்து நாங்கள் வந்து நடிகை கிட்ட புகார் கொடுத்தவங்க கிட்ட சமரச பேச்சுவார்த்தைக்கு முயன்றுக்கிட்டு இருக்கோம், அதனால் அது வரைக்கும் நீங்கள் வந்து இந்த வழக்கை விசாரிக்க வேணாலும் இடைக்கால தடை போடுங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. கோர்ட் அதை ஏற்றுக்கிட்டு 2 மாதத்துக்குள்ளே சமரச பேச்சுவார்த்தையை முடிச்சுக்கோங்க, உங்களுக்குள்ளே பேசி முடிச்சுக்கோங்க, முடிச்சுக்கிட்டு நீங்கள் வந்து சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னொன்று வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த வழக்கில் வந்து ரெஸ்பாண்டன்ட் எதிர்த்தரப்பு அப்படின்னா ஒன்று வந்து வளசரவாக்கம் போலீஸ் ஸ்டேஷன், ரெண்டாவது வந்து விஜயலட்சுமி, 2 பேர்த்துக்கும் சம்மன் கொடுத்துருக்காங்க. சீமான் வந்து இந்த மாதிரி சொல்கிறாரு, உங்கள் தரப்பு என்ன அப்படின்னு பதில் மனு தாக்கல் பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போது இந்த வழக்குடைய அடுத்த விசாரணை மே 2ஆம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டிருக்குது. அந்த மே 2ஆம் தேதி வழக்கு விசாரணை வரும் பட்சத்தில் அதுக்குள்ள வந்து சீமான் தரப்பு நடிகை விஜயலட்சுமி தரப்பை விசாரித்து மனு தாக்கல் பண்ணும் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் இருக்குது. இன்னொன்று, இதில் வளசரவாக்கம் காவல்துறையும் ஒரு ரெஸ்பாண்டண்ட்டாக இருக்கிறனால அவங்க என்ன தாக்கல் போகிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயமும் இருக்குது. ஸோ இப்போதைக்கு வந்து சீமானுடைய வழக்கு வந்து விசாரிப்பதற்கு இடைக்கால தடை விதிக்கப்பட்டிருக்கு. மே 2ஆம் தேதி வரைக்கும் சீமான் மீது எந்த விசாரணையும் இருக்காது அப்படிங்கிறத பார்க்க வேண்டியிருக்கு.
இப்ப இந்த இடைக்கால உத்தரவு கேட்டு அவசர அவசரமா அவர் விண்ணப்பிக்கிறதுக்கான காரணம் என்ன?
விண்ணப்பிக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, கோர்ட்டுக்கு போச்சு அப்படின்னா இப்போ ஏற்கனவே வந்து அந்த எஃப்ஐஆரை அந்த வழக்கை விசாரிக்க வேண்டிய இடத்துல வந்து கோர்ட் இருந்துச்சு. 19ஆம் தேதி விசாரித்து நாங்கள் தீர்ப்பு சொல்லுவோம் போது தான் இவர் அவசர அவசரமாக போயிட்டு அந்த கேஸை வந்து ரத்து பண்ணணும், எஃப்ஐஆர் ரத்து பண்ணணும் அப்படின்னு ஒரு மனு போடுறார். அதில் தான் வந்து ஜஸ்டிஸ் என்ன சொல்கிறாங்க, காவல்துறை என்ன சொல்லுதுன்னா, அவங்க வந்து ஆர்டிகல் 376 கேஸ் போட்டிருக்கோம். 376 வந்து நான் பெயிலபிள் அஃபென்ஸ். ஸோ அதனால் இது வந்து ஒரு பாலியல் வன்கொடுமை குற்றம் அப்படின்னு இருக்கனால சம்மந்தப்பட்டவங்க வாபஸ் வாங்கினாலும் அதை விசாரிக்கிறது காவல்துறைக்கு உரிமை இருக்குது, நாங்கள் கேஸ் நடத்த தயாராக இருக்கோம் அப்படின்னு காவல்துறை வந்து சொல்லிச்சு. அதை ஏற்றுக்கிட்ட நீதிபதி கிரைம் நடந்திருக்கு, அதனால் நாங்கள் விசாரிக்க தயார் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஒருவேளை இப்போ வந்து அந்த எஃப்ஐஆர் பாஸ் பண்ணுவதற்கு விஜயலட்சுமி ஒத்துக்கலை அப்படிங்கிற பட்சத்தில் சீமான் வந்து கைது செய்யப்படுவதற்கோ அல்லது சிறை செல்வதற்கோ இந்த வழக்கு விசாரிக்கப்பட்டு குற்றம் நிரூபிக்கப்பட்டால், சீமான் மீதான குற்றங்கள் நிரூபிக்கப்பட்டால் சீமானுக்கு சில ஆண்டுகள் சிறை தண்டனை கிடைக்கிறதுக்கே வாய்ப்பு இருக்குது. அப்படிங்கிறனால தான் அது வரைக்கும் போயிட வேண்டாம் அப்படின்னு அவசர அவசரமாக போயிட்டு இதை இடைக்கால தடை வாங்கிட்டு அதுங்குள்ள விஜயலட்சுமி கிட்ட நம்ம பேச்சுவார்த்தை நடத்திக்கலாம் அப்படின்னு இருக்கிறாங்க. பட் இப்போது காவல்துறை இங்கே சொன்ன ஸ்டேட்மெண்ட்டையும் ஹைகோர்ட் சொன்ன ஸ்டேட்மெண்ட்டையும் திருப்பி உச்சநீதிமன்றத்தில் வாதமாக வைக்கும் பொழுது அது என்ன மாதிரி ஒரு நிலைப்பாடு எடுக்கும் உச்சநீதிமன்றம் அப்படிங்கிற ஒரு பார்வையும் இருக்குது.
உச்சநீதிமன்றத்துல வந்து சீமான் தரப்பு வழக்கறிஞர் அவங்க வந்து சில ஸ்டேட்மெண்ட்லாம் வந்து வச்சிருப்பாங்க. அதுல வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, வழக்கம் போல வந்து 3 முறை வந்து வாபஸ் வாங்கியிருக்கிறாங்க, ஸோ மறுபடியும் பண்ணியிருக்காங்கன்றதை தாண்டி இது வந்து அரசியல் காழ்ப்புணர்ச்சி தான் அப்படின்றத வந்து சொல்லியிருக்கிறாங்களே.
ஸோ ஏற்கனவே நம்ம போன வீடியோலேயே பேசியிருந்தோம், இது அரசியல் காழ்ப்புணர்ச்சி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம பேஸ்லெஸ் வாதம். ஏன்னா 2011 இந்த வழக்கு கொடுக்கப்படுது, புகார் கொடுக்கப்படுது. 2012 அந்த வழக்கை வந்து அவங்க வாபஸ் வாங்குறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. 2012 சீமான் கட்சி ஆரம்பிக்கல, அப்போ வந்து அவர் நடிச்சுக்கிட்டு தான் இருந்தார், இயக்குனராக இருந்தார், நடிச்சுக்கிட்டு இருந்தார். அப்படிங்கும்போது சீமான் கட்சியாக ஆரம்பிக்கலைங்கும்போது அதை எப்படி அரசியல்னு சொல்ல முடியும்? அன்னைக்கு வந்து அதிமுக ஆட்சி இருந்துச்சு. அன்னைக்கு கேஸ் போடும்போது சீமான் அரசியல் கட்சியை ஆரம்பிக்கலங்கும்போது அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கை எப்படி அப்படிங்கிற ஒரு லாஜிக் இருக்குது. இன்னொன்று 2011 அன்னைக்கு சீமான் என்ன பேசினாரு, எனக்கு வந்து படிக்கிறதுக்கும் வேலை பார்க்கறதுக்குமே நேரம் இல்லை, இதை நான் எங்கே காதலிச்சு லவ்லாம் இருக்குது, லவ் பண்ணுறது அப்போல்லாம் எதுவுமே இல்லை, எனக்கு டைம் இல்லைன்னாரு. அப்புறம் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக சீமான் ஸ்டாண்டை மாற்றிக்கிட்டே வர்றாருல்ல. இப்போ அவர் பேசக்கூடிய பேச்சுக்கெல்லாம் காது கொடுத்து கேட்கக்கூடிய பேச்சுக்களாக இருந்துகிட்டு இருக்கு. எனக்கு விஜயலட்சுமி யாருன்னே தெரியாது அப்படின்னாரு, உதவிக்கு காசு கொடுத்தோம் அப்படின்னாரு, அப்புறம் விருப்பப்பட்டு இருந்தாங்க அப்படின்னாரு, அப்புறம் அவங்கள வந்து தொழில் கொச்சையான ஒரு வார்த்தையை பயன்படுத்தி சொல்லிட்டு அப்புறம் மாதம் மாதம் காசு கேட்டாங்க அப்படின்னாரு. அப்புறம் வந்து எனக்கு வந்து அதிகாரப்பூர்வமற்ற மனையாக இருந்துக்கிறேன், மாதம் மாதம் காசு கொடுங்கன்னு சொல்லி பேசினாங்க அப்படின்னு மணிவண்ணன், மறந்து போன மணிவண்ணன் பேர் சொன்னார். இப்படியாக தொடர்ச்சியாக சீமான் மாற்றி பேசிக்கிட்டே இருக்கார் அப்படிங்கிற ஒரு விஷயமும் இருக்குது. ஸோ விஜயலட்சுமியோட ஸ்டேட்மெண்ட் சிங்கிள் ஸ்டேட்மெண்ட், அது வந்து அவங்க வழக்கை வாபஸ் வாங்கினாங்க அப்படிங்கிறத தாண்டி, புகாரை கொடுத்து கொடுத்து வாபஸ் வாங்கினாங்கிறத தாண்டி அவங்களுடைய குற்றச்சாட்டுகள் எல்லாமே கிளியராக இருக்குது. சீமானுடைய ஸ்டாண்டு தான் மாறிக்கிட்டே இருக்குது அப்படிங்கிறனால அது ஒரு பிரச்சனையாக சீமானுக்கு இருக்க வாய்ப்பு இருக்குது. அதனால தான் அது கோர்ட்டில் ஹியரிங்க்கு போகுது அப்படின்னா, கோர்ட்டு ஹியரிங்க்கு போச்சுன்னா அது சீமானுக்கு பேக் ஃபயர் ஆகுங்கிறதுனால out of the court settlement பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுல சீமான் தரப்பு ரொம்ப மும்முரமாக இருக்காங்க.
இப்படி முன்னுக்கு பின் வந்து அவர் முரணா பேசுறது, இன்னொரு பக்கம் வந்து விஜயலட்சுமி கேஸ்ல வந்து நிறைய விஷயங்கள் வெளியில வர்றது, இதெல்லாம் வந்து அரசியலை ரொம்ப பாதிக்குமா உங்களுடைய கட்சியை?
சீமானோட அரசியலை இது மட்டும் தான் பாதிக்குமானா, சீமானோட அரசியல் வந்து என்ன அப்படின்னா அக்டோபர் 27 அவரோட அரசியல் பாதிக்க ஆரம்பிச்சு. என்னைக்கு விஜய் கட்சி ஆரம்பித்து பெரியாரையும் அரசியல் தலைவர், கொள்கை தலைவர் அப்படின்னு சொல்லிட்டு திராவிடமும் தமிழ் தேசியமும் எங்கள் கட்சியின் கொள்கை, தமிழ்நாட்டின் கண்களாக நாங்கள் பார்க்குறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்களோ அப்போவே வந்து சீமான் அங்கேயே ஆட்டம் கண்டுட்டார். ஸோ அதனால் அங்கேயே சீமான் அடிபட்டு போயிட்டார். அதனால் அதுக்கு பிறகு வந்து இங்கே பிரச்சனை அப்படின்னா இதனால ஒரு அரசியல் செட்பேக் வரும்னு சொல்ல முடியாது. இப்போ என்ன அப்படின்னா, இப்போ 26 தேர்தலில் இந்த ஒரு செட்பேக் வருது, விஜயினால ஒரு செட்பேக் வருதுன்னா அதுக்கு வந்து விஜயலட்சுமி தான் காரணம், விஜயலட்சுமி பிரச்சனையால தான் போச்சு, விஜயால் எங்களுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படலை அப்படிங்கிற ஒரு டைவர்ஷனாக இதை யூஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
இது குறித்து TTV Dinakaran அவர் பேசும்போது என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, கூட வந்து பெண்களை நிக்க வச்சு அவர் வந்து இந்த மாதிரியான வார்த்தைகள்லாம் வந்து யூஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ எங்களாலே கேட்க முடியல அப்படிங்கும்போது பக்கத்துல இருந்தவங்களுக்கு வந்து எப்படி இருந்திருக்கும், அது மட்டும் இல்லாம இப்போ ஒரு அரசியல் தலைவரா அப்படி அவர் பேசுறது வந்து ஒரு அவமானமா இருக்கு அப்படின்ற மாதிரி பதிவிட்டிருக்காரு.
இப்போ TTV Dinakaran இந்த வார்த்தையை சொல்லியிருக்காரு, ஜெயக்குமாரும் இந்த ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருக்காரு. இடதுசாரிகள் ரொம்ப கொந்தளிச்சு போயிருக்காங்க, பெண்கள் அமைப்பெல்லாம் வந்து இது பண்ணியிருக்காங்க, கனிமொழி சொல்லியிருக்காங்க. இதில் வந்து சீமானுக்கு ஆதரவாக நிற்கக்கூடிய நபர்கள் இரண்டே பேர் தான். ஒன்று வந்து Annamalai, இன்னொன்று நடிகை Kasthuri. நடிகை Kasthuri வந்து சீமானுக்காக வந்து பஞ்சாயத்து போனாங்க அப்படின்னு Kasthuri என்னெல்லாம் போனாங்கன்னு விஜயலட்சுமி நேற்று ஆடியோ விட்டுட்டாங்க. ஸோ Kasthuri பற்றி நம்ம இங்கே பேச வேண்டிய அவசியம் கிடையாது. சீமானும் வந்து என்ன சொல்கிறது, ஒரு நாகரிகத்தோட சீமான் பேச வேண்டிய அவசியம் இருக்குது. ஒரு பொது வெளியில் பேசக்கூடிய தலைவர் எப்படி பேசணும், அதுவும் சுற்றி பெண்களை வச்சுக்கிட்டு பேசும்பொழுது அப்போது வந்து அந்த பெண்கள் குறித்தான பார்வை, சமூகத்தில் இருக்க சமூகத்தின் பார்வை என்னவாக இருக்கும் அப்படிங்கிற விஷயம் இருக்குல்ல. அரசியலில் பெண்கள் வருவதே வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்துக்கிட்டு இருக்கும்போது அந்த பெண்களை பக்கத்தில் வச்சுக்கிட்டு இப்படி பேசும்போது அந்த பெண்களோட குடும்பத்தினர் அவங்களை எப்படி பார்ப்பாங்க, உறவினர்கள் எப்படி பார்ப்பாங்க, இன்னும் பல விஷயங்கள் இருக்குல்ல. ஸோ அதனால சீமான் வந்து குறைஞ்சபட்சம் ஒரு கண்ணியத்தோடு இருக்கணும். இன்னொன்று ஒரு வழக்கு வருது, அந்த வழக்கு தொடர்பாக நீங்கள் நான் கோர்ட்டில் பேசிக்கிறேன், போலீஸில் பேசிக்கிறேன், நீங்கள் யார் கேள்வி கேட்கறதுக்கு அப்படின்னு மீடியாவை பார்த்து சொல்கிறதுக்கு இல்லாமல் திருப்பி திருப்பி சீமான் வந்து ப்ரெஸ் மீட் கொடுக்குறாரு. ஒரு நாளைக்கு 5 ப்ரெஸ் மீட் கொடுக்குறாரு. இந்த வழக்கு சம்மந்தமாக 5 ப்ரெஸ் மீட் கொடுத்துருக்காரு. இந்த காவல் நிலையத்துக்கு ஆஜராகிறதுக்கு முன்னாடியே 5 ப்ரெஸ் மீட் ஒரே நாளில் கொடுக்குறாரு, காவல் நிலையத்துக்கு ஆஜரானதோடு சேர்த்து. இது வந்து சீமானுக்கு வந்து இந்த மாதிரியான விஷயங்கள் சீமானுக்கு ஒரு பின்னடைவாக போகும். பெண்கள் மத்தியிலேயோ இல்லை சீமான் கட்சிகள் இருக்கவங்க மத்தியிலேயோ வந்து இது ஒரு நெகட்டிவ் இம்பேக்டை உருவாக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. ஸோ சீமான் ஒரு அரசியல் தலைவராக குறைந்தபட்ச தகுதி கூட இல்லாமல் நடந்துக்கிறாரு அப்படிங்கிற விஷயம் தான் இருக்குது. இதை இடதுசாரிகள் கேள்வி கேட்டால் உடனே அவங்கள கேவலமாக Naam tamilar கட்சியினர்லாம் திட்டிக்கிட்டு இருக்காங்க, சம்மந்தமே இல்லாமல் மற்ற கட்சியினரெல்லாம். சீமான் இன்னொரு விஷயம் என்ன பண்ணுறாருன்னா, வேற யாராவது ஒழுங்கா யோகியமா அப்படிங்கிற ஒரு கேள்வியை கேட்டுக்கிட்டு இருக்காரு. புகார் உங்கள் மேலே இருக்குது, நான் தப்பு பண்ணல அப்படின்னு நீங்கள் ப்ரூவ் பண்ணிவிட்டு போய்கிட்டே இருக்கலாம். நீங்கள் மறுபடியும் மறுபடியும் வந்து அந்த ஒரு விஷயத்தை திருப்பி திருப்பி கொண்டு வர்றது, மற்ற அரசியல் கட்சி தலைவர்களை வந்து கேள்வி கேட்பது அப்படிங்கிறது உங்களுடைய அரசியல் டிக்னிட்டியையும் உங்களோட தராதரத்தையும் தரத்தையும் தான் வந்து குறைக்குமே ஒழிய அது எந்த வகையிலும் உங்களுக்கு பலனளிக்காது அப்படிங்கிற விஷயத்தான் பார்க்க வேண்டியிருக்கு.
இப்போ இந்த சீமான் மற்றும் விஜயலட்சுமி அவங்களுடைய வழக்குல இவங்களை தாண்டி வீரலட்சுமி அவங்க தான் வந்து அதிக பங்கு வகிச்சிருக்காங்க. ஆரம்பத்துல இருந்தே வீரலட்சுமி அவங்க தான் குரல் கொடுத்துட்டு இருக்காங்க. இப்ப வீரலட்சுமி அவங்க வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த 7 முறை வந்து கருக்கலைப்பு செய்ததால அந்த கர்ப்பப்பையே வந்து மிக பாதிப்படைஞ்சிருக்கு, கர்ப்பப்பையவே அகற்ற வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு, அதெல்லாம் வந்து சொல்லியிருக்காங்களே.
ஸோ ஏற்கனவே வந்து அவங்க ஒரு வாட்டி வந்தாங்க. அதுக்கு பிறகு வந்து விஜயலட்சுமி வந்து அவங்க கூட சண்டை போட்டு திருப்பி போயிட்டாங்க. இங்கே என்ன பிரச்சனை, விஜயலட்சுமிக்கு அவங்க வந்து கண்மூடித்தனமாக சீமான் தரப்பை நம்பிக்கிட்டே இருந்தாங்க. விஜயலட்சுமி கிட்ட வந்து இப்போ ஒரு பிரச்சனை யார்கிட்ட உதவின்னு கேட்பாங்க, அப்படின்னு தான் வீரலட்சுமி கிட்டையும் போய் கேட்டாங்க. இவங்களுக்கு சப்போர்ட்டுக்காக அவங்க சீமானை எதிர்த்தாங்க. அடுத்த நிமிஷம் சீமான் தரப்புல வந்து சால்வாக பேசி ஏதாவது ஒன்று சொன்னாங்கன்னா உடனே வந்து விஜயலட்சுமி கிட்ட வீரலட்சுமி கிட்ட சண்டை போட்டுட்டு நான் கேஸை வாபஸ் வாங்கிக்கிறேன் அப்படின்ட்டு போயிடுவாங்க. முதல்ல விஜயலட்சுமி அவங்களுக்கு வந்து கம்ப்ளீட் மெடிக்கல் செக்கப் எடுக்கணும். மெடிக்கல் செக்கப் எடுத்த பிறகு அவங்க ஹெல்த் என்னவா இருக்குது, இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி கண்டிப்பாக 7 முறை கருக்கலைப்பு செய்யப்பட்டிருக்குது அப்படின்னா அப்போது அவங்க ஹெல்த் கண்டிப்பாக பாதிக்கப்பட்டிருக்கும். ஸோ அது ரிலேட்டடாக என்னென்ன ட்ரீட்மெண்ட் கொடுக்க முடியுமோ அந்த ட்ரீட்மெண்ட்டை அரசு கொடுக்கணும். ஒன்று வந்து கர்நாடகாவில் இருக்காங்கன்னா அங்கே யாராவது அதை ஃபெசிலிட்டேட் பண்ணணும், இல்லை அப்படின்னா தமிழ்நாட்டில் அதுக்கான வழிகள் என்ன பண்ணணும் அப்படிங்கிற விஷயம் இருக்குது. அடுத்தபடியாக அவங்களுக்கு வந்து ஒரு மெடிக்கல் கவுன்சிலிங் கொடுக்கணும். அவங்க மனநிலை இப்போ வந்து ரொம்ப மோசமடைந்திருக்கு, அவங்க பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஸோ அதுக்கான ஒரு நியாயத்தை, அதுக்கான ஒரு ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும். இந்த எல்லா செலவையும் திருவாளர் சீமான் அவர்களை ஏற்றுக்கொள்ளும்படியான ஒரு விஷயத்தை அரசு முன்னெடுக்கணும். அதை வந்து டேரெக்டாக அரசு செஞ்சால் திமுக மீது பழி வரும். அதனால் அதை வந்து நீதிமன்றம் மூலமாக அதை சாத்தியப்படுத்தி கொடுத்தாங்க அப்படின்னா விஜயலட்சுமிக்கு நியாயம் இருக்கும் அப்படின்னு பார்க்குறேன்.
இவ்வளோ ஸ்டாண்ட் எடுத்ததுக்கு அப்புறம், இவ்வளோ பிரச்சனைக்கு அப்புறமும் வீரலட்சுமி இந்த கேஸ்ல உறுதியா நிக்கிறதுக்கான காரணம் என்ன?
சக ஒரு பெண்ணாக ஒருத்தவங்க பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறனால அவங்க வந்து அந்த போராட்டத்தில் அவங்க துணை நிற்கிறாங்க. பல்வேறு வழக்குகளில் வீரலட்சுமி வந்து போராட்டம் பண்ணியிருக்காங்க, மனு கொடுத்துருக்காங்க, எல்லாம் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறனால ஒரு ஒரு அவங்களும் ஒரு அரசியல் இயக்கம் வச்சுருக்காங்க. அந்த அரசியல் இயக்க தலைவராக ஒரு பெண்மணியாக அவங்களும் வந்து அந்த பாதிப்பில் துணை நிற்கிறாங்க அப்படின்னு தான் பார்க்க வேண்டியிருக்கு. இதில் பெருசாக அரசியல் உள்நோக்கமோ இல்லை தனிப்பட்ட நலனோ வீரலட்சுமிக்கு இருக்குன்னு நம்ம எதுவும் எதிர்பார்க்க முடியாது.
இப்போ நீங்க சொன்னீங்க முதவே வந்து 2011லாம் அவர் நடிச்சிட்டு இருந்தாரு, 12ல நடிச்சிட்டு இருந்தாருன்னு. இப்போ கூட அவர் வந்து 2026 தேர்தல் குறித்து என்ன பேசியிருக்காருன்னா, 13 வருஷமா வந்து நாங்க மக்களுக்காக வந்து போராடிட்டு இருக்கோம், அதனால வந்து மக்கள் ஆதரவு அளிப்பாங்க அப்படின்ற மாதிரி பேசியிருக்கிறாரு.
சரி, மக்கள் ஆதரவு அளிக்கிறாங்க அப்படின்னா மக்கள் ஆதரவு ஓரளவுக்கு சீமானுக்கு இருக்குது. 30 லட்சம் வாக்குகள் வாங்கியிருக்காரு, 8% வச்சிருக்காரு. ஸோ மக்கள் அபிமானம் இருக்குது. ஆனால் மக்கள் அபிமானத்தை வந்து உங்களுடைய பாலியல் வழக்குக்காக நீங்கள் வந்து திருப்ப முடியும். இன்னொன்று திருப்பி எப்படி திருப்பி திருப்பி பாலியல் குற்றவாளி அப்படின்னு சொல்றீங்கன்னா நீதிமன்றம் சொல்லியிருக்கு, ஆதாரங்கள் இருக்குது. கோர்ட்டில் வந்து 164 ஸ்டேட்மெண்ட் கொடுக்கப்பட்டிருக்கு. 164 ஸ்டேட்மெண்ட் வந்து போலீஸ்கிட்ட அவங்க கொடுக்கல. திருவள்ளூர் மகிழா நீதிமன்றத்தில், பெண்கள் நீதிமன்றத்தில் ஒரு பெண் மேஜிஸ்ட்ரேட்டு கிட்ட அவங்க கொடுத்துருக்காங்க. அது எப்படி கோர்ட் ஏற்றுக்காமல் இருக்கும்? அவங்க கொடுத்துருக்காங்க, எவிடன்சஸ் இருக்குது. அப்படிங்கும்போது சீமான் கையெழுத்து போட்டதாக சொல்லப்படுது.
விஜயலட்சுமியோடைய அபார்ஷனுக்கு சீமான் கையெழுத்து போட்டதாக சொல்லப்படுது. ஸோ இங்கே காவல்துறை விசாரிக்கும் பட்சத்தில் சீமானுக்கு அது இன்னும் நெருக்கடியாகும். மாலை மாற்றிக்கிட்ட ஃபோட்டோஸ் வந்து 4 பேர் எங்கள் கூட வந்தாங்க, மதுரை கோயிலில் மாலை மாற்றிக்கும் போது மீனாட்சி அம்மன் கோயிலில் ஃபோட்டோஸ் அவங்க எடுத்தாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ போலீஸ் விசாரிக்கணும், இப்போ இடைக்கால தடை இருக்குது. திருப்பி போயிட்டு போலீஸ் அந்த ஸ்டேவை வக்கேட் பண்ணிட்டு வந்தாங்க அப்படின்னா மறுபடியும் வந்து என்ன சொல்ல முடியும், அந்த 4 பேரை விசாரித்தாங்க அப்படின்னா சீமான் மாற்றுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. நீங்கள் இந்த மண்ணுக்காகவும் மக்களுக்காகவும் நின்றுருக்கீங்கன்னா அது வேறு, அது தனிப்பட்ட விமர்சனம். என்னவா நின்றீங்க, என்ன போராட்டம் பண்ணீங்க, எதுக்கு போராட்டம் பண்ணீங்க, அதில் யார் சார்பாக பேசுனீங்க, என்ன ஒரு அது வேறு, உங்கள் வழக்கு வேறு. ரெண்டுத்தையும் நீங்கள் ஒன்றா போட்டு இணைக்கக்கூடாது அப்படிங்கிற விஷயம் தான் இருக்குது. உங்களுடைய தனிப்பட்ட நலனுக்காக இல்லை தனிப்பட்ட வாழ்க்கையில் நீங்கள் செஞ்ச தவறுகளுக்காக உங்களுடைய அரசியல் என்ன சொல்ல முடியும், அந்த செயல்பாடுகளை கொண்டு வந்து கிரெடிட்டாக வைக்கிறதுங்கிறது வந்து எந்த இடத்துலையும் ஏற்க முடியாது. அதை அவர் உணர்ந்தார்னா 26 மக்கள் ஆதரிப்பாங்க. இல்லை இப்படியே தொடர்ச்சியாக பேசி கொண்டிருந்தார், இழிவான கருத்துக்களை, தரக்குறைவான கருத்துக்களை, ஆபாசமான கருத்துக்களை பேசி கொண்டிருந்தார் அப்படின்னா கண்டிப்பாக 26 மக்கள் அவரை வந்து 8 விழுக்காடு மக்கள் இப்போ ஏற்றுக்கிட்ட மாதிரி அடுத்த தேர்தல் அது இன்க்ரீஸ் ஆகிட்டே போகணும். ஒரு விழுக்காடுலேருந்து 2, 4, 6ன்னு இன்க்ரீஸ் ஆகிட்டே வந்துச்சு. அது 26 8 விழுக்காடுங்கிறது வளருமா இல்லை தேயுமா அப்படிங்கிறத சீமான் தான் முடிவு பண்ணணும்.
இப்போ ஒரு பக்கம் வந்து எதிர்கட்சியிலையோ இல்லை பெண்கள் அமைப்போ வந்து பெண்களை சுத்தி வச்சுட்டு ஆபாசமா பேசினாரு அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இன்னொரு பக்கம் வந்து பார்த்தோம் அப்படின்னா பெண்கள் அப்படின்ற ஒரு விஷயத்தை பத்தி எடுத்துட்டா Naam tamilar கட்சியில தேர்தலுக்காக நிக்க வைக்கும் போதும் கூட ஈக்குவலா வந்து பெண்களும் ஆண்களும் வந்து நிக்க வச்ச ஒரே கட்சியா பார்க்கப்பட்டுச்சு. ஸோ அப்படி வந்து ரொம்ப மரியாதையாகவும் நடந்த ஒரு கட்சி தான். அதே மாதிரி அந்த கட்சியுடைய தரப்புல கூட இருக்கிறவங்க எல்லாருமே வந்து எந்த ஒரு எதிர்ப்புமே தெரிவிக்கல. கட்சியை சார்ந்து இருந்திருந்தாலும் கூட ஒரு பெண்ணா அவங்க அதுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ண தானே செஞ்சாங்க. ஸோ பெண்கள் விஷயத்துல ரொம்ப கண்ணியமா தானே Naam tamilar கட்சி நடந்திருக்கு. இப்போ இந்த ஒரு விஷயத்தினால மொத்தமும் பாதிக்கப்பட்டிருக்கா?
பெண்கள் விஷயத்தில் Naam tamilar கட்சி கண்ணியமாக நடந்திருக்கு அப்படிங்கிற ஒரு வாதம் இருக்குல்ல, அது வந்து ஏற்றுக்க முடியாது. ஏன்னா பெண்களுக்கு 50 விழுக்காடு கொடுத்தாங்க அப்படிங்கிறது வேற. பெண்கள் விஷயத்தில் Naam tamilar கட்சி எந்த அளவுக்கு கண்ணியமாக நடந்துச்சு அப்படிங்கிறதுக்கு சில உதாரணங்கள் நான் சொல்கிறேன். இப்போ அந்த கூட்டத்தில் அன்னைக்கு முதல் முறையாக ஃபஸ்ட்டு சீமான் ஆபாசமாக பேசினார். சம்மன் ஒட்டப்பட்டு அதுக்கு பிறகு 28ஆம் தேதி அவர் பேசும்போது பக்கத்தில் உட்காந்துருந்தது வீரப்பனுடைய மகள் VidhyaVeerappan. அவங்க வந்து இப்போ வீரப்பனுடைய மனைவி வித்யாவுடைய தாயார் வந்து இதில் வேல்முருகனுடைய கட்சியில் மகளிர் அணியில் பொறுப்பில் இருக்காங்க. இவங்க வந்து எங்கே இருக்காங்க அப்படின்னா பாஜகவில் இருந்தாங்க. 2024 தேர்தலுக்காக தான் இங்கே வந்தாங்க. திடீர்னு சித்தப்பா மேலே பாசம், பிரபாகரனை வந்து ஏற்றுக்கிறேன் அப்படிங்கிறாங்க. வீரப்பனுடைய மகள் அங்கே இருக்கிறாங்க. ஆனால் இந்த 2 பேரும் பெண்களை எப்படி மதித்தாங்க, ஆனால் சீமான் என்னவா மதிக்கிறார் அப்படிங்கிற விஷயம் இருக்குல்ல. அங்கே இருக்கக்கூடிய ஆட்கள்லாம் சுயநல அரசியலோடு இருந்துக்கிட்டு இருக்காங்க, அவ்வளோதான். பெண்களை அவங்க மதித்தாங்க அப்படின்னா பெரும்பாலும் நான் சொல்கிறது தமிழ்நாட்டில் இடதுசாரிகளை தவிர்த்து பெரும்பாலான அரசியல் கட்சிகளில் பெண்களுக்கான பிரதிநிதித்துவம் கொடுக்கப்படுறதில்ல, அவங்களுக்கான அங்கீகாரமும் மரியாதையும் கொடுக்கப்படுறதில்லை அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. இது அனைத்து கட்சிகளுக்கும் பொருந்தும். தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, இந்தியாவில் இருக்கக்கூடிய பெரும்பாலான அரசியல் கட்சிகள் பெண்களை பொருட்டாக மதிப்பதில்லை அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அதை முதல்ல இது பண்ணிக்குவோம். இன்னொன்று, கண்ணியமாக Naam tamilar கட்சி நடந்துக்கிட்டாங்க அப்படின்னா Naam tamilar கட்சியில் பெண்களை அவ்வளோ இழிவாக பேசின விஷயங்களுக்கு தான் பல பாலியல் வழக்குகளில் Naam tamilar கட்சியை சேர்ந்தவர்கள் வந்து கைது செய்யப்பட்டு சிறைக்கு போயிருக்காங்க. மற்ற கட்சியிலும் இருக்காங்க, நான் எந்த கட்சியும் செய்யலைன்னு சொல்லல. அதுதான் இடதுசாரிகளை தவிர்த்து எல்லா கட்சியிலும் பெண்கள் வழக்கில் சிறை சென்றவர்கள் இருக்கிறாங்க. இப்போ இருக்க தவெகவில் விட ஒருத்தர் வந்து மைனர் பொண்ணுக்கிட்ட கல்யாணம் பண்ணிக்க சொல்லி மிரட்டி அவர் வந்து கேஸு வாங்கி உள்ளே போயிருக்கார். ஸோ எல்லா கட்சியிலும் தவறு செய்பவர்கள் இருக்காங்க. ஆனால் அந்த கட்சியோட தலைமை அதை ஆதரிக்குதா எதிர்க்குதா அப்படிங்கிற விஷயம் இருக்குது. இப்போ தவெக உடனே வந்து விஷயம் தெரிஞ்சால் நீக்கிறாங்க, மற்ற கட்சிகளில் நீக்கிறாங்க. ஆனால் அதிமுக நீக்கப்படுது, மற்ற கட்சிகளில் நீக்கப்படுது. இப்போது அண்ணா நகர் பள்ளி வழக்கில் அவங்க நீக்கினாங்க, அதிமுக தான் நீக்கினாங்க. தவெக வேறு ஏதோ சரி திமுக ஏதோ ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா அவங்க நீக்கிறாங்கன்னா, நாம் தமிழரில் அப்படி யாரையாவது நீக்கிறாங்களா அப்படின்னா கிடையாது. idumbavanam karthik அவர் மேலே இதே மாதிரி காதலிச்சு ஏமாற்றி ஒரு பெண்ணை ஏமாற்றிட்டு அந்த கருவை கலைக்கிறதுக்காக இது பண்ணார் அப்படின்னு சில ஆடியோ ஆதாரங்கள்லாம் வந்துச்சு. நீக்கினாங்களா? கிடையாது. இன்னொன்று, இதே சீமான் 2023 வழக்கு விசாரணைக்கு இதே வளசரவாக்கம் காவல் நிலையத்தில் ஆஜராகிறார். இந்த வாட்டி ஆஜராகும் போது ஒட்டுமொத்த கூட்டத்தையும் கூட்டினவர் 2023 பெண்கள் பாசறை பெண்கள் அணியை மட்டும் வச்சுக்கிட்டு கூட்டத்தை கூட்டியிருந்தார். ஓகேவா? அப்போது ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லுவார், பக்கத்தில் மனைவியை வச்சுக்கிட்டு பக்கத்தில் மனைவியை வச்சுக்கிட்டு சீமான் ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லுவார். என்ன அப்படின்னா, உங்கள் மனைவி என்ன சொன்னாங்க அப்படின்னு ப்ரெஸ்ஸில் உங்கள் கேள்வி கேட்கும்போது, என் மனைவி என்ன கேள்வி கேட்டா, இவ்வளோ கூட்டம் இருக்குது, இந்த கூட்டத்தில் ஒருத்தையும் கிடைக்கலன்னா நீ அவகிட்ட போன அப்படின்னு. இது கட்சியில் இருக்க பெண்களை இவனுங்களாம் கிடைக்கலன்னு நீ போனியா அப்படின்னு கேட்டால் அப்போது அவங்க கட்சியில் அரசியல் செய்ய வந்திருக்காங்களா அல்லது சீமானுடைய தனிப்பட்ட தேவைகளுக்காக வந்திருக்காங்களா? இது பொது வெளியில் இருக்கக்கூடிய ஸ்டேட்மெண்ட். மறுக்க சொல்லுங்க.
இல்ல, அதுல வந்து வேறு பெண்களே இல்லையா, எந்த பெண்ணு விஜயலட்சுமிய இது பண்றதுக்குன்னு சொல்லியிருந்தாங்களே.
இந்த கூட்டத்தில் ஆமா, இந்த கூட்டத்தில் உனக்கு வேற பெண்ணே கிடைக்கலையா அப்படிங்கிற விஷயம் தான் சொன்னாங்க. இந்த கூட்டத்திலேயே இத்தனை பெண்கள் இருக்காங்க, வேற பெண்ணே கிடைக்கலையா அப்படின்னு சொன்னாங்க அப்படின்ட்டு. இதை விட கொடுமை, பாண்டிச்சேரியுடைய பொறுப்பாளராக இருந்த ஒருத்தர் அண்மையில் விலகினார். அதுக்கு அவர் சொன்ன காரணம், கட்சிக்கு வர பொண்ணுங்கள்லாம் கல்யாணம் பண்ணிக்கிறியா அப்படின்னு கேட்டார், கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி கேட்டார். அரசியல் செயல்பாட்டுக்கு வர பொண்ணுங்கள்ட்ட கல்யாணத்தை பற்றி பேசாதீங்கன்னு நான் சொன்னேன், அதை ஏற்றுக்க மாட்டேன்னாரு. அதனால் பெண்கள் விஷயத்தில் அவர் சரியில்லைன்னு நான் விலகுனேன்னு பேட்டி கொடுத்துருக்காரு. அது சன் நியூஸில் அந்த ஃபுட்டேஜ் இன்னமும் இருக்குது. ஸோ அவர் வந்து கட்சி பெண்கள்கிட்டையும் இந்த மாதிரியான வார்த்தைகள் பயன்படுத்தி இருக்கார் அப்படிங்கிற ஒரு விஷயமும் இருக்குது. ஆக Naam tamilar கட்சி பெண்களை கண்ணியமாக நடத்துச்சு அப்படி இல்லை, எல்லா கட்சியிலும் பெண்களை கண்ணியக்குறைவாக நடத்துகிறவர்கள் இருக்காங்க. ஆனால் அந்த பிரச்சனை ஆகும்போது குறைந்தபட்சம் நடவடிக்கையாக அங்கே எடுக்கப்படுது. இங்கே தலைமையே அதான் செய்யுது அப்படிங்கும்போது நடவடிக்கை கூட எடுக்கப்படுறதில்லை அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் இருக்கு.
ஸோ இந்த வழக்கு வந்து எப்படி தொடரப்போகுது அப்படின்றத தொடர்ந்து பேசலாம். அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறோம். நன்றி.
வணக்கம்.